Hi friends, welcome to my little world. நம்ம Birds Aviary இருக்கிற அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த இந்த சம்மர்லேயும் சில எக்கு வந்து ஹேட்ச் ஆகிருக்கு. அந்த சிக்கோட க்ரோத் என்னென்னு பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோலேயே வந்து ரெண்டு சிக் வந்து ஹேட்ச் ஆயிருக்குன்னு அப்படின்னு வீடியோ போட்டிருந்தேன். லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க ஐ பட்டன் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா எல்லாமே Birds வீடியோஸ் வந்து அப்படி கண்டினியூஸாக இருக்கிற வீடியோ தான். லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. புதுசாக ஆஃப்ரிக்கன் லபடும் வாங்கியிருக்கிறேன், அதையும் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் my little வேர்ல்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுன்னாலும் ஸோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். இவங்க எல்லாமே இந்த கேஜில் பிறந்த சிக்கு தான். இப்போ நல்லா வளர்ந்துட்டாங்க. எல்லாம் ஃப்ரீ ஃப்ளைங்கில் தான் வச்சுருக்கிறேன். பேரண்ட் பேடு மட்டும்தான் வந்து கேஜில் போட்டு வச்சுருக்கிறேன். அடுத்து முட்டை போட்டு அது குஞ்சு பொரிச்சதுனால அது எல்லாமே வந்து கேஜில் இருக்குது. அந்த சைடில் இருக்கிற முயல் வந்து தனியாக நானே சும்மா கம்பி போட்டு வச்சுருக்கிறேன். அது வந்து மெயில் முயல். இப்போ குட்டி போட்டிருக்கிறதுனால ஃபீமேல் வந்து குட்டி போட்டிருக்குது, அதனால் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக மெயிலை மட்டும் தனியாக போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம சின்னமன் பஜ்ஜி. இது வந்து அஞ்சு எக்கு போட்டிருந்தது. அஞ்சில் அஞ்சுமே ஹேட்ச் ஆயிடுச்சு. எல்லாம் ஒவ்வொரு நாள் கேப்பில் வந்து எக்கு வந்து ஹேட்ச் ஆயிருந்தது. அதனால் லாஸ்ட்டு பிறந்த குட்டி ரொம்ப குட்டியாக இருந்தது. பானை வந்து ரொம்ப பெரிய பானை கிடையாது, அதனால் கொஞ்சம் ஸ்பேஸ் இல்லாமல் லாஸ்ட் குட்டி வந்து அது வந்து சர்வே பண்ண முடியல.
ரெண்டு
நாள் வரைக்கும் நல்லா தான் இருந்தது. பேரண்ட் பேர்டு வந்து அதுக்கு தனியாக தனியாக வந்து ஃபீட் பண்ண முடியலை. ஏன்னா மற்ற நாளும் வந்து பெ கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் எப்போ பார்த்தாலும் அதோட ஃபுட் பேக் வந்து எம்டியாகவே தான் இருந்தது. அதில் வந்து அது இறந்து போயிடுச்சு. லாஸ்ட்டு இது அந்த தனியாக இருக்குது பாருங்கள். மற்றதெல்லாம் வந்து நல்ல ஃபுட்டை வாங்கியிருந்தது. பேர பேரண்ட் பேர்டை சரி ம ஃபாதரும் சரி ம மதருமே வந்து நல்லா ஃபீட் பண்ணி வச்சுருந்தாங்க. கடைசி குட்டியை மட்டும் சரியாக ஃபீட் பண்ணலை, அதில் அது வந்து இறந்து போயிடுச்சு.
என்ன கலரில் வருதுன்னு பார்க்கலாம் குட்டியெல்லாம். ஏன்னா மெயில் பேர்டு வந்து இதுதான் புதுசாக நான் பேர் பண்ணி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு கிளச்சு அந்த அந்த மெயில் பேர்டுக்கும் இந்த ஃபீமேல் பேர்டுக்கும். ஏன்னா ஏற்கனவே அந்த ஃபீமே மெயில் பேர்டு வந்து பறந்து போயிடுச்சு, நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதனால் இந்த தடவை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து புதுசாக அந்த green Fischer African love bird வாங்கியிருக்கிறேன். ரொம்ப நாள் ஆசை. Budgies பற்றி தெரியும், இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு வாங்கியிருக்கிறேன். இதுவுமே வந்து ஒரு ஃபார்ம்லேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன், பெட் ஷாப்லேருந்து வாங்கலை. ஒரு ஃபைவ் மந்த் குட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த ப்ளூ கேஜில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். முன்னாடி ரேபிட் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அந்த ரேபிட்டை வந்து இப்போ ஓப்பனில் விட்டாச்சு. இந்த ப்ளூ கேஜில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து வேறு கேஜ் ரெடி பண்ணணும். அதே மாதிரி டிஎன்ஏவும் போடணும். ஏன்னா இதுக்கு வந்து மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா. நம்ம பஜ்ஜீஸ்க்கு நம்ம பார்த்தாலே சொல்லிடலாம். ஆனால் அவங்க மேல் ஃபீமேல் பார்த்து தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் இதை நம்ம நம்ப முடியாது. சம்டைம்ஸ் ரெண்டு ஃபீமேலாக இருக்கும், இல்லை ரெண்டு மேலாக இருக்கும். அதனால் டிஎன்ஏவும் போடணும். புதுசாக கேஜி அதுக்கப்புறம் டிஎன்ஏலாம் போட்டுட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். புதுசாக இந்த பேர்டு வந்திருக்குன்னு மற்ற எல்லா பஜ்ஜீஸும் வந்து அந்த கேஜை வந்து அப்படியே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட் வந்து ஒரு ரெண்டு தடவை அந்த ஒரு கிரே பஜ்ஜியோட காலை கடிச்சு வச்சிருச்சு. அது அதனால் மேலே துணியெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தா, இருந்தாலும் இவங்க போய் அதை வந்து உள்ளே என்ன இருக்குது அப்படி இப்படி டிஸ்டர்ப் பண்ணி அது என்ன அப்படின்னு ஒரு இதில் பார்க்குறாங்களா, அது வந்து நல்லா நறுக்குன்னு ஒரு தடவை காலை கடிச்சு வச்சிருச்சு. பாவம் அந்த கிரே பஜ்ஜி கால் வந்து கொஞ்சம் ரெண்டு தடவை சேம் ஒரே பஜ்ஜியை தான் ரெண்டு தடவை அது திரும்ப திரும்ப அதுக்கிட்டேயே தான் போகுது.
ரொம்ப பெரிய டேமேஜ் இல்லை, அது அதுக்கப்புறம் நார்மலாக பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், அது காலை கடிச்சு வச்சிரு, மந்த கடிச்சு வச்சிருச்சு. அது பாவம் காலை தூக்கிக்கிட்டே கொஞ்சம் நேரம் இருந்தது, அப்புறம் நார்மல் ஆகிட்டு.
ஆஃப்ரிக்கன்
ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு வந்து கொஞ்சம் பயந்து போயிருக்குது. நாங்கள் அந்த சைடு கிராஸ் பண்ணாலே போய் ரொம்ப கார்னரில் போய் உட்காந்துக்குது. அதனால் அதை பற்றி இன்னும் வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. ஆனால் நான் பார்த்தேன் ரெண்டு அப்பப்போ வந்து கொஞ்சம் தலையெல்லாம் சொரிஞ்சு விட்டுக்குது. அதனால் ஓகே தான். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பஜ்ஜிக்கு வந்து ஒரு ஃபீமேல் வந்து வாங்கி போடலான்னு இருக்கேன். இது ஒரு நல்ல ஒரு மெயிலு. என்கிட்ட இருக்கிற எல்லாமே ரொம்ப குட்டி, ஒரு நாலு மாதம் குட்டி. அதை வந்து பேர் பண்ண முடியாது. அதனால் சேம் பிளட் லைன்லையும் வந்து மே பேர் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். வெளியே இருந்தால் வந்து ஃபீமேல் வாங்க போகிறேன். அதுக்கு ஒரு ஃபீமேலை வாங்கிட்டு அதையும் வந்து செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஆஃப்ரிக்கன் லவ்வோட டிஎன்ஏ, அதுக்கு புதுசாக கேஜு, அதுக்கப்புறம் இப்போ பிறந்திருக்கிற குட்டி எல்லாரோட கலர் என்னென்ன கலர் ஃபெதர்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த இந்த எல்லோ மேலுக்கும் ஒரு ஃபீமேலை வாங்கி போட்டுட்டு அதுவும் என்ன ஃபீமேல்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thank you. வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு
Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.